சாப்பிடணும். கொட்டி அணியமாக்கப்படா.
அது நான் சாப்பிடுவேன்.
சரி, அப்புறம் கொட்டிக்கோ.
கொட்ரா ப்ரோ, கொட்ரா கொட்ரா.
முட்டோடு.
இதுதான் பழைய பழங்காலத்து கதை.
சொல்லு நண்பா. கொல்லிதான் பழங்காத்து கதை யாருக்கும் தெரியாத கொல்லிண்டா.
பழங்காலத்து இது கொல்லி பிறகுன்றது அது வந்து இங்கிலீஷ் வார்த்தை தான்.
நான் கொல்லி என்றது எங்கன்னு
இங்கிலீஷ் வாத்தியாமா? இங்க ஒருத்தன் என்ன பண்றா பாப்பா. இங்க ஒருத்தன் அந்தரத்துல இருந்து பொறிக்கிற மாதிரி பொறிக்கான். இவன் என்ன செய்யறான்டா பாப்போம்.
ஓண்டு தேசியா கொண்டு வந்து அங்கே தேசியா கொஞ்சம் பரவி
வெஜ்ஜுக்காண்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அளவுக்கும் அரிசியை போட்டுட்டோம், அவிய விட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே யாருங்க, இங்கேயே நம்ம பாலையெல்லாம் பொறுக்கலாம். ஒரு கடைக்கோரமாகவே சமைக்கிறதுக்கு பாலை கொல்லி முழுது இங்கேயே எடுத்து.
தயிர் வாங்கியிருக்கியா சம்பல் போடுறதுக்கு?
தயிர் வாங்கல இல்லையா?
தயிர் வாங்க
இந்த டீம் வருதானே, டீம் வந்தோடனே தயிர் கரும்புலாம் சேர்த்து. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்கி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ நண்பர்களோட பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சமைக்க வந்திருக்கோம். சமைக்க வந்த தருணம் எத்தனை பேர் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா 7 பேர் ஆக்கள். இப்படி உங்களோட நண்பன் இருப்பானுகள். உங்களோட டீம்ல இப்படி ஒரு நண்பன் இருப்பானுகள். 7 பேரை கொண்ட குழுவில் 3 பேரை காணாந்துருவோம் நம்ம. அதே மாதிரி தான் நம்ம டீமில் இப்போ 7 பேர் இருந்தோம். இப்போ சமைக்கிறதுக்கு வாங்கடான்னு கூப்பிட்டோம். பஞ்சு சமைக்கிற பஞ்சில் 3 பேரை காணல. ஆக்கள் இன்னும் வந்து சேர இல்லை. இன்னும் 6:15 லேண்ட் ஆகுறானு எல்லாம் பறந்து வரானு தெரியல. இன்னும் ஆக்களை காணல. இன்னும் ஒருத்தனை காணல. ஆட்டோ டிரைவர் திலோகன் எங்கடா அவன்?
வீட்டை போன பார்த்துக்க இங்கே அந்த போனை வர மாட்டான்.
இந்த டாய்லெட்டுக்கு நிற்க அரை மணி நேரமா டாய்லெட்டில் என்ன செய்யறான்னு தெரியல. ஆளை காண இல்லை, அவனையும் காணல. சரி ஓகே, நம்ம வீடியோ நான் எப்படி நண்பனை சேர்ந்து நீங்கள் எப்படி பண்ணால் சமைப்பீங்கன்னு இப்போ சமைச்சுட்டு இருக்கோம். எப்படியும் சாப்பிட்ற டைமுக்கு வந்து சேர்ந்து வந்தேன். எங்கள் அளவு சுந்தரனை பாருங்க, பார்த்துக்கிட்டு தெரிந்தாவே 7 பேர் கொண்ட குழுவில் 3 பேர் இருக்கு. இப்படி கள்ளத்தனமான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களோட டீம்ல இருந்தா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருங்க கடைசி எங்க பேனர்ஜி தான் எப்போ பார்த்தாலும் சமைக்காரு.
இல்லாட்டி கிழிச்சு தரேன். ஒருத்தன் அடுப்பு பற்ற வைக்க சொன்னது, அடுப்பு பற்ற வைக்க தெரியாது நினைச்சான்.
யாரு இவனா?
ம்
எங்க லவங்குட்டியா? நல்லா பத்தாய் பாரு அவரு.
உனக்கு அடுப்பு பற்ற வைக்க தெரியாதாடா?
அவன் தெரிஞ்சு பற்ற வச்சுப்பாங்க இதுவா.
அதுக்கு அப்ப அதை மாதிரி எனக்கு தெரிஞ்சதா நானே செஞ்சிருப்பேன்டா.
என்ன நண்பர் நீங்க, என்ன நண்பா நீங்க செய்றீங்க இப்ப?
வெங்காயம் உரிக்கிறேன்.
வெங்காயம் உரிக்கீங்களா?
சரி, நீ கட்டின கம்பியான அதுக்கு உப்பு கிடக்குது.
நான் கம்பியே கட்டலையடா, நீ ஏன்டா
எங்களாச்சி உப்பெல்லாம்
ஏதாவது கிடக்கு.
ஏதோ ஒரு வேக்கம்.
வரல என்றது ஓகே. அந்த நீ
என்ன விளங்கல? நான் ரெக்கார்டிங்லாம் இருக்கேன். நாங்கள் எங்களோட யூடியூபர்ஸுக்கு வந்து நாங்கள் உண்மையாக இருப்போம்.
ஓகே ஓகே, நீ என்ன எடு
ஃப்ரெண்ட்ஸ், இதில் பட்ஜெட் செலவுகளை பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே எவ்வளோ நண்பா முடிஞ்சது? இல்லை இல்லை சொன்ன பட்ஜெட்டில் இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சமைக்கிற எவ்வளோ விலைகளை சொல்ல Tamil பட்டியல்.
நாளை கொஞ்சம் எடுத்தா
தாங்கன்னு சொன்னேன்.
ஓண்டோ தேசியா கொண்டு வந்து அங்கே தேசியா கொஞ்சம் பாரு.
இந்த
வெஜ்ஜு காந்தாடு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே அளவுக்கும் அரிசியை போட்டுட்டோம், அவி விட்டுருக்கோம். ஏதோ ஒரு மாதிரியாக கழுவிட்டான். அங்காளாக்கம் பார்த்தீங்கன்னா என்னத்துடா கோழி அவிக்க போகிறோமா?
அதான்
அவிச்சு பொரியலா இல்லை?
அவிச்சு பொரிய
ஆ, அவிச்சு விட்டு பொரிக்க போகிறான். இது இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஓந்தாச்சி மட கடற்கரை. இதுதான் எங்களுடைய சொர்க்க பூமி, இதான இடம். இங்கே ஏகப்பட்ட கொல்லிகள் கிடக்கு, கொல்லிகளா விறகுகள் கிடக்கு.
கொல்லி நாங்கள்
ஓ பரவாயில்ல, நீங்கள் கொல்லிகள் என்னென்னு கேட்பீங்க. உங்களோட பிரச்சனை பெரிய பிரச்சனை.
கொல்லி தான் பழைய பழங்காலத்து கதை.
சொல்லு நண்பா, கொல்லிதான் பழங்காத்துக்கு அது யாருக்கும் தெரியாதா கொல்லிண்டா?
பழங்காலத்து இது கொல்லி பிறகுன்றது அது வந்து இங்கிலீஷ் வார்த்தை தான்.
நான் கொல்லி என்று அங்கே டேய் விறகுன்ற நாங்கள்.
இங்கிலீஷ் வார்த்தையாமா? டேய், விறகுன்றது இங்கிலீஷ் வார்த்தை, எனக்கு தெரியாது. இவன் தான் சொல்லிருக்கான். ஆளை
அதை வெட்டி
பார்த்துக்கொள்ளுங்க. இவர் தான் எங்கட ஆனழகன் தான் இந்த சொன்ன டைலாக் சொன்னவர், எங்க அழகன்.
சரி, அந்த தண்ணி இதை கோப்பிட்டான்.
அதில் போத்துல என்ன விற்காண்டா
என்னது கொடுக்க போறியா?
போண்டா அவ கொண்டு வர சொன்னவ அடிப்பாடி ஓடு நல்லா
பாருங்களேன், இப்போ சும்மா சாய் வெட்டு வெட்டுவான்.
சக்கு சக்கு அடி
கம்பி கட்டும் நானும்
அந்த யாரு அந்த ஹோட்டல்காரக்காரங்களை தோத்துருவான்.
அந்த அடுப்பை கொஞ்சம் பற்ற வைப்பியா?
கிளம்பு.
ரெண்டு அடுப்பையும் கொஞ்சம் பற்ற வச்சுட்டு
முதல் வெட்டுங்கடா.
அங்க பத்தலடா.
நான் இப்போ கேமராமேனுக்கு டியூட்டி
இப்போ சும்மா இப்போ 2 மணி வரைக்கும் கடிக்க பாவம் கொஞ்சம்.
இல்லை, டிகிரிக்கு வைக்க அப்போ இல்லை.
கமெண்ட் பண்ண அவர் வீடியோவுக்கு பெரிய இது போஸ்ட் கொடுக்காரு. வெட்டி காட்டுறாங்க.
இப்போ ஊண்டா வச்சு கையில் வச்சு அரிஞ்சு தூரட்டா இந்த புள்ளா வந்து.
இல்லை வெட்டி இல்லை வெட்டி காட்டுங்க.
டீமில் எப்படியாச்சும் ஒருத்தன் இருக்கான். இப்படிதான் என்ன செய்யற, எப்படியும் ஒருத்தன் இருப்பான், பார்த்துக்கொள்ளுங்க. வெட்டுறவனையும் வெட்ட விட மாட்டான்.
அவன் வெட்டி அடி பழக்கம்.
இதான் ஷாட்டுன்னு நானே வீடியோ கேமரா பிடிச்சி நிற்கேன்.
சரி சரி காணும் போ.
ஒரு வேலையும் செய்யாம
இதை துரத்துறாரு, கண்டுபிடிச்சிட்டாரு, அதுக்குள்ள கண்டுபிடிச்சிட்டாரு.
வேலை செய்யாம கேமரா ஒடிச்சு நிக்கிற ஒரு வேலையாடா.
இது வெங்காயத்தை வெங்காயம் காணும் வரைக்கும் நாடும் வெங்காயம் காணும் வரைக்கும் நாடும்.
காணுமாடா?
நான் என்ன பொதிச்சு போட தூவா போறேன் சாப்பாடு.
அடுப்பு 10 மண்டைக்கு
அடுப்பு தானடா, 10 வைக்க நில்லுங்கடா. ஒருத்தனை எவ்வளோ அழகா ஒன்று பிடிக்க விட்றானுங்க இல்லையாடா.
அடுப்பு 10.
வந்த போதும்.
இந்தா மச்சான், இந்தா மச்சான், பத்த வை மச்சான். பண்ணாட எடுத்து வந்து வந்தா பண்ணாட.
எங்கடா பண்ணாட இதுங்கடா சோனு
எது
சாமி மாடு உச்சா போயிருக்கடா அதுல.
எதுடா?
நெருப்பட்டி எங்க?
இல்லை ஊதுடா, அது பத்துண்டா அது.
அது அனல் இருந்தா தானே அந்த கரண்டி எடுத்து தரேன்.
அந்த அங்கே அங்கிட்டு கிடக்கு.
இந்தா வித்தக்காரன்டா, வித்தக்காரன்டா.
கம்பி கட்டுறான்டா, கட்டுறான் கட்டுறாங்க கட்டுறாங்க பாரு கம்பி கட்டுறாங்க கம்பி பாரு.
இவன் கல்யாணம் கட்டுறவங்க, கல்யாணம் கட்டுற பொம்பளை கொடுத்த ஜாலா இருக்குடா.
இவதான் கட்டுற கம்பி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்படி ஒரு மாப்பிள்ளை, இப்படி ஒரு மாப்பிள்ளை நீங்க தேடி எடுக்கலாம்.
நான் கம்பி கட்டுவான்டா ஃபுல்லாக பேசுறாங்க.
சொல்லு மச்சான், இப்படி ஒரு மாப்பிள்ளை தேடிக்கலாமாடா?
எடுத்து அவள் தான் செத்துருவார்.
ஏன்டா அப்படி சொல்ற? நல்ல மாட்டாங்க பார்.
அவன் பெர்ஃபார்மன்ஸ் பண்றான்டா.
அப்படியே ஒரு பர்ஃபார்மன்ஸா பண்ணிட்டு இருக்கா
ஆக்டிங் வச்சு இதெல்லாம்
மேடம். இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். இந்த மூஞ்ச பார்த்தா தெரியலையா உங்களுக்கு இது ஆக்ஷன்? டேய் இதுல வடிவம் இருக்காடா? இங்க அதுலயும் நான் எடுத்து திண்டுது. டேய் ப்ரோ, பட்ஜெட்ல சமைக்கும் பார்த்து திண்டு.
அடிக்கடி தான் ஞாபகப்படுத்துறேன். அந்த அரிசி வேக கொஞ்சம் எடுத்துட்டேன்.
இல்ல என்னதுக்கு அதில் விலையை பார்க்க போறியா? எவ்வளவு போடுறீங்க, எவ்வளவு போய்? டேய் நாங்க கள்ள யூடியூபர்லடா, நல்ல யூடியூபர். அதால எங்களுக்கு வார வருமானத்துல செய்யலாம் எல்லாத்தையும். அதுக்காக தான் பட்ஜெட் சொல்லுங்க அடிக்கடி.
வார வருமானத்துல இரியா.
ம் நீ சொல்லுவா எங்களுக்கு எங்களோட நிலைமை நீயே சரி சொல்றா.
இல்ல இல்ல வார வருமானம் வந்து வேற சொல்லி விட்டேன்.
அப்ப அது நண்பன் கூட நண்பனுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. சரி வை, நான் போய் கொல்லிகளை தேடி எடுத்தாரன்
தேவையில்ல ஒரு கொல்லி இந்த இடத்துல கொல்லி அடிக்கிஞ்சே.
இருக்கா?
இந்த இடத்துல இந்த அடிமை இந்த இதை மட்டும் இடத்துல ஒரு சின்ன
அது என்ன தூரத்துக்கு போ, இவங்களை வச்சு நான் வர வர்றேன். நான் காட்டுக்குள்ளே போய் கொல்லி நான் தேடி எடுத்தான் வருவேன்.
அது காடு இல்லை அது.
அங்கால அந்த காடு முன்னுக்கு ஆத்திரமா போறேன், நில்லு வாரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளையில வச்சு நம்ம படுற பாடுறதுக்கு. டேய் உரிமாட்டெல்லாம் இருக்க எடுத்துறியாடா? பத்துண்டா நல்லா. ஆ உரிமாட்டம் நல்லா பத்துண்டா தூக்கி வச்சா.
அவனுக்கு என்ன அறியும்?
யாரு அவனா? அவனுக்கு அடுப்பு பத்தைக்க தெரியாடா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே யாருங்க, இங்கேயே நம்ம பாலையெல்லாம் பொறுக்கலாம். ஒரு கடைக்கு கடற்கரையோரமாகவே சமைக்கிறதுக்கு பாலை கொல்லி முழுது இங்கேயே எடுத்து நாங்கள் பட்ஜெட்லேயே சமைக்கோம். அடிக்கடி ஏன் பட்ஜெட் சொல்லணும் ஒரு நீங்கள் எங்களை தப்பாக புரிஞ்சு கொள்றீங்களா? அதுக்காக தான். யாருங்க வியூவை. ஆனால் சரியான வெயில் அடிக்குது. ஆனால் கொஞ்சம் வீடியோஸ்லாம் கொஞ்சம் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கொல்லியெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஏறுங்க வலிச்சு கொல்லியெல்லாம் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். இவர்த்த கடற்கரையில் சமைக்க நீங்கள் இந்த ஓந்தாச்சி மரத்தில் வந்து சமைக்கிறது உங்களுக்கு லேஸ். ஆ இந்த நல்ல பத்து நடா தக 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 இருந்து.
இன்னும் ரெண்டு பேரும் குடிக்க வேணாமா?
ம் நண்பா, என்ன சொன்னீங்க?
அவன் வாங்கிட்டு வந்த சாமான் அவனை சாப்பிட்டு முடிக்காம காசு
இப்படி Serial உங்களுக்கு நல்லா இருக்கு. அழகு சுந்தரன் சொல்லுங்க.
வழியை சொல்லி நல்லா இருந்தா
பல துண்டு
என்ன
என்ன வேணும்?
தொலைச்சி வேணுமா தேவையில்லையே தொலைச்சி தேவையில்லையா?
ம் சம்பத்து
டே ப்ரோ, கோழி என்ன மாதிரி ஒரு கிலோ எவ்வளோடா போகுது இப்போ?
சம்பல் போடாத, அப்படி வெட்டி வைங்க சாப்பாடு.
என்ன ப்ரோ?
ஏன் சொல்லு, இதை என்ன தயிர் வாங்கியிருக்கியா சம்பல் போடுறதுக்கு?
ஆ தயிர் வாங்கல இல்லையா?
தயிர் வாங்க
இந்த டீம் வருதானே, டீம் வந்தோடனே தயிர் கரும்புலாம் சேர்த்து அனுப்புவோம். டேய் சம்பளம் எப்படி போட போற இப்போ நீ?
நான் சம்பல் கதை சொல்லவே இல்லையே.
சரி அதை விடு, நீ பாருங்க. கோழி ஒரு கிலோ எவ்வளோ என்ன?
அதெல்லாம் சொல்ல
இந்த விலை பற்றி சொன்னேன்டா. இலங்கையில் கோழி ஒரு கிலோ எவ்வளோ?
1300 ரூபா.
ஆயிரத்தி என்னடா 1150 ரூபா தானே கோழி?
என்ன 300 ரூபா?
என்ன அதுக்குள்ள 150 ரூபா கூட்டினானுங்களா? சரி ஏதோ சரி இப்போதைக்கு நம்ம வாங்கின சாமான் பட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ சோத்து பானை என்னடா தூக்கி காட்டுங்கடா. அப்போ என்ன நிலைமையில போகுது? அதுக்கு ஒரு துணி கொண்டு வரலையா நம்ம?
தண்ணி இல்லை பணம் வேணும்
டே ப்ரோ கொஞ்சம் வந்து பாரு.
டேய் அது சபியே இல்லைடா பக்கியிலே
அது தண்ணி தான் அவியறதுக்கு. நீ தானே காரணம் ஊற்றுனேன்.
மூரா
அங்கே நிலைமை
வடிகட்டி படிக்கிற தண்ணி குடிச்சிட்டா
உடம்பு அப்படி அதை படிச்சுட்டு போடுறவே.
வடி கொண்டு வந்துக்கிறீங்க.
அவனை சேட்டை காட்டுங்கடா.
டே அது பாரிஸ் டிஷர்ட்.
இல்ல இல்ல இன்னொன்று சொல்லு வந்து தேவையில்ல.
அத்தை தேவையில்லடா, அப்படி சோறு சாப்பிட தேவையில்லடா.
அப்படி சாப்பிட பிடிக்குன்னா சந்தோஷம்.
மெதுவாக போகிற தண்ணி ஒன்று நமக்கு.
இந்த பெரிய கடலை இந்த பெரிய ஆற பக்கத்துல வச்சு தண்ணி ஒன்று சொல்றாங்க.
எதுக்கு ரவானா கையை காட்டுற?
அடிக்கிற பக்கத்துல அவங்க கொண்டு அதை பூத்திட்டு
அவன் சும்மா அவன கை கால் சும்மா இருக்கிறதா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஒரு வியூ ஒன்று இருக்கு, அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் சரியா? இது நம்ம இவிடத்து சமைச்சு இருக்காங்க. மற்ற இன்னும் ரெண்டு பொடி எனக்கு வந்து இருக்காங்க இப்போதைக்கு. இருக்கா இங்கே வரலாம். இதில் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, பைக் கொண்டு வருது. நம்மளோட ஆட்கள் தான் வரணும். இல்லை சத்தம் இருக்காங்க.
என்ன கேக்குறா?
நீ அதை இதில் பொறிச்சிருக்க, நான் முட்டையை அந்த இதில் பொறிச்சிருப்பேன். இதுக்குள்ள போட்டு வெங்காயம் கொஞ்சம் பதுக்கி எடுக்கிறேன். நீ கோழி பொறிச்சு
இதுக்குள்ள குழம்பு வைக்கிறதையா?
இதுக்குள்ள குழம்பு வச்சு போட்டு சோத்துக்கு மேலே விட்டு.
சோத்த கொட்டை
எத்தனை
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் ஒரு ஆள் வராரு. கடைசியாக வந்தார் கங்குவா. எங்க கங்குவா வந்துட்டு இருக்காரு இப்போதான். அது எப்படி ப்ரோ சமைச்சு முடிச்சுட்டாங்க பார்த்து கரெக்டாக என்ட்ரி கொடுக்கீங்க? ஆ வாங்க கங்குவா, வந்து வேலையில் வந்து செய்யுங்க வாங்க.
அந்த மூக்கு இல்லை, அந்த மூக்கு கொஞ்சம் புடப்பா இருக்கும் போது இப்படி நான் யோசிக்க தோணும் கதைக்கிறது. படுத்த வையன் அதை இழுத்து படணும் மூலையில் வச்சிருக்கோம்.
வந்துடுறது வேலை எப்படி?
ஒரு கப்பெல்லாம் ஊற்றணும் தண்ணி.
ஆக்கள் வரல ப்ரோ, ஆக்களை காணல.
அந்த காப்பி தருவியா? அந்த மொத்த காப்பி தருவியா?
வெயிலுக்கு கொண்டு ஓட்டிக்க நீங்க. ருசாக்கு ஒன்று கேட்ட தான்
நீங்க இல்லடா, நீங்க என்ன செஞ்சுக்கணுங்க? ரெண்டு வேலையை நான் கரெக்டா பார்ப்பேன்.
உண்டா?
சமைச்சு தந்துட்டு நாங்க சாப்பிடுறோம்.
ம். ஆனால் இவன் கட்டின மனைவி கண் கலங்காம பார்ப்பான்டா.
கம்பி கட்டுறான்டா.
பாடுறா அவனோட சமையலை பாடுறா.
இவன் கட்டுற கம்பியை பார்த்தா நம்பினாங்கடா.
டீமில் எப்படி ஒருத்தன் இருப்பான் சமையல்காரனை, அவனை கடைசி மட்டும் கல்யாணக்கார விட்டுறாதீங்க.
அந்த போட்டு அந்த கதையை
பாத்தியா? அதெல்லாம் கண்ணா இருந்து கண்ட லெவன். அதான்
தண்ணி ஏறா கறிக்கு தள்ள.
அவனுக்கு புகடிக்கிறான், கண்ணை தொடச்சு விடுங்கடா டேய்.
இந்தா எரிஞ்சிக்க.
ஷோ இந்த ஒரு கீழே கீழே வந்து இறச்சி எடுக்க கூட சொல்லிக்கலடா உங்கள்கிட்ட நான். போற என்னது அது அப்படின்னு கத்துற, அதான் நாங்கள் தூக்கி எறிஞ்சிக்காத. உடைக்க பார்த்தா நான் வெளில போன முட்டையை பாத்தியா? இவனை வச்சு நம்ம படுற பாடு சரி.
நல்லா பூ தம்பி.
சோறாயித்தா அது.
என்னடா
என்னோட தண்ணி ஊத்துறணும் அதுக்கு. அவன் தண்ணி தரா இல்லையோ?
என்ன காணலையா?
என்னடா திரும்பி கட்டியாடா அது? அவை இல்லையாடா அது?
இல்லடா, இந்த அரிசி அப்படித்தான்டா.
தண்ணிக்கு வேறையா போகணும் போல இப்ப.
இந்த மத்த தண்ணி தான், மத்த தண்ணி எடுத்தா, தண்ணி எடுத்தா.
இந்த லவங்கட்டி
ஓ டேய், நோவ போகுதுடா அவப்பைக்கு.
இல்லடா, அது வருது இல்ல பைத்தியம். அது அவன் அந்த வீடியோ தள்ளாரு நாடு போட்டு
இல்லாட்டி கையை எடுத்து போட்டுருவேன். நம்ம சாப்பிட போறோம், யூடியூப்ல பாக்குறாங்களே சாப்பிட போறாங்க. நீ போடு மச்சான், வாரதை நான் பாக்கேன்.
சுத்தம் இல்ல. விடு விடு விடு.
டேய் ஈரல் வெடிக்க போற, வேறையா போடுங்க ஈரல்.
போடு போடு விடு விடு விடு. நீ நான் போட்டு.
இன்றைக்கு ஃபுல்லா போடுவாரு.
அப்ப யூடியூப்ல இங்க இது எனக்கு இப்படிதானா? சரியா?
நாங்க யூடியூப்ல நாங்க டீசெண்டா யூடியூப் டீசென்ட் சொன்னோமா?
நாங்க டீசென்ட் சொல்ல இல்லையே.
இப்படி சொல்லிக்கோமா இல்லையே? நமக்கு என்ன, நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி நம்ம யூடியூப்ல போட்டா சரி நண்பா. நம்ம நல்லவனா நடிக்க தேவையில்லை மத்தாக்குற மாதிரி.
நீ நல்லவல்ல எனக்கு எப்போ தெரியுங்களா?
அதை மூடு வணக்கம்.
ஓகே.
இந்த 20 வெளியே கேட்டு ஒருத்தன் சாதனை பாப்பேன் சொல்லுங்க கங்குவா சொல்லுங்க.
5 20 ரூபா.
அது தமிழ்நாட்டுல தான் விலை குறை 10 சப் வராரு.
அது பிரச்சனை இல்லை. பரி
தண்ணியோட ஊத்திட்டு தாண்டா அவன்.
10
வீட்டுல டவுசர் போடையாங்க.
இதை கழிதா
என்ன
அங்க ஒருத்தன் கேமராவா கட்டு நல்லவனா பாடுறா. சத்தமே இல்லை அவரு காட்டா.
நல்லவன்
பேசிக்கலி நல்லவனா
வேலை என்ன?
கங்குவா கத்துக்காது.
என்ன சொன்னிப்ப? அப்படி பார்த்து கண்டுபிடிக்கிறது அரிசி அவஞ்சிக்கு அவையிலாண்டு
எல்லாம் எல்லாம் எல்லா ரெக்கார்டிங்ல கிடக்கும்.
எல்லோ
நீ செஞ்ச திருவிளையாடலாம் ரெக்கார்டிங்.
அவையெல்லாம் நெவிச்சு காட்டினது அவையெல்லாம்.
அப்ப நீ கரண்டில எடுத்து வச்சு வெளியே வச்சு நெசிச்சு பாக்கல. அப்ப நக்கி தான் பாப்பா நீ.
அது சரி நக்கி பார்த்தனே தானே. உப்பு காணுமா?
உப்பு போடவே இல்லையாடா அதுக்குள்ள.
உப்பு காணுமா?
ஏ பாடி போட்டேன், கொஞ்சமா
காணுமா?
யார் போட்ட?
போடு.
இல்ல காணுமா மாதிரி விளங்கிட்டு இப்ப.
இங்க ஒருத்தன் என்ன பண்றா பாப்பா. இங்க ஒருத்தன் அந்தரத்துல இருந்து பொறிக்கிற மாதிரி பொறிக்கான். இவன் என்ன செய்யறான்டா பாப்போம். 4 சிக்கனை பொறிக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் குந்திட்டு கிடந்தான். இப்ப இதுல ஒரு சிக்கன் குறையுது மச்சான்.
தண்ணி
ஆட்டையை போட்டியோ தாக்கா கால திரும்புற நேரம் பார்த்து ஒரு சிக்கன் குறையுதோ.
வாயை பாரு, சிரிக்க சொல்லு கொஞ்சம்.
ஆ
அவன் சிரிக்கலடா, இவன் பேச வருத்தோம். நம்ம அக்கால கதைக்கிறது பாத்தியா பாத்தியா. அப்ப கடவுள் இருக்கா குமார் ஏதோ செஞ்சிருக்கா.
ஓண்டா ஓண்டா, நான்
கொட்டு மச்சான் முழுதையும் கொட்டு. ஈர தவிர மிச்சம் எல்லாத்தையும் கொட்டி விடு.
நான் உங்களுக்கு
டேய் ஈரல் போட்டு மூடுறா அதில். ஓகே
இல்ல வெடிக்கிண்டா வெங்காயம்
மூடுறா அதை தான் சொன்னேன்.
நான் பொறிக்கணும்.
வந்து ரோடுங்க ப்ரோ.
அது புதுவிதமான சமையல், உனக்கு தெரியாத.
அங்க சட்டி சூடாயிட்டு ப்ரோ.
அவனோட கையை சூடாகிட்டு டான்ஸ் எல்லாம்
யாரையும் மோசெல்லாம் கொடுக்க வந்தான்.
சாய் டான்ஸ் எல்லாம் ஆடுறான். ஆடுறது
பறந்துச்சுடா. இதெல்லாம் மிதிச்சுட்றா.
மிதிக்க மாட்டேன் மச்சான், நீ பயப்படாத. அந்த சிக்கன்லயே கண்ணா இருக்கான்டா அவன்.
இல்ல மண் பெய்தண்டா சிக்கன் கொட்டிடும்.
சிக்கன் கொட்டிடுமா?
கொட்டிடும் கொட்டுன்ற ப்ரோ.
பண்ற மாதிரி
என்ன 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 நீ துடிச்சு திருற?
கடியாத நெருப்ப தட்டி விட்டாங்க.
என்னங்க அடிக்கிற வைக்க வாழையில சுருங்கி போயிட்டு பாவம்டா கங்குவாக்கு டக்குன்னு கொட்டுங்கடா, மூஞ்சிடா கருத்துட்டா உண்டு.
இது என்ன மேலே போட்டிக்கிற?
அது சும்மா ஒயிட்ஸ் மாதிரி போட்டுருக்கானே மேலே.
இருந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் குழச்சிட்டு உதிரி உதிரியா வரல.
அப்பா இன்னும் தண்ணி வச்சல.
இது என்ன பிரியாணி ப்ரோ? இது எதை சொல்லுங்க எனக்கு கடைசி.
என்ன பேர் ஒன்று வைங்க ப்ரோ.
இது வந்து
முட்டையை அதுக்குள்ள ஓட்டிக்கலாம்.
மேலுக்கு வச்சு அவன்
எல்லாம் போட்டுருக்க.
உடச்சி எடுத்து வச்சு
பெரட்டி விட்டுட்டான்டா.
உப்பு மட்டும் காணாம இருந்தா லவனை கடலுக்கு புதைக்கிறடா கொண்டு போயிட்டு.
இது வந்து ஹைதராபாத் பிரியாணி. ஹைதராபாத் தான் இது.
ஹைதராபாத்தாடா அது?
ஏ அது நல்லாவே இல்லை அந்த பிரியாணி. ஹைதராபாத்
அதற்கு உப்பு பிரியாணி அது என்னோட பிரியாணி மாதிரி வருமாடா?
போய் சாப்பிட்டேனா
எங்கே போய் சாப்பிட?
ஏன்டா இங்கே இதை மாத்திரானுல்லடா ப்ரோ?
சரியா ஏன்னு தெரியா.
வீடியோ
நான் ஒரு டீம் ஏற்றிட்டு போனேன். அங்கே அவங்க போன டீம்
எப்படி வீடியோ கிடக்குனால நம்ம முட்டையை தட்டி எங்கே சைட்டில் வச்சுருவேன். எல்லா ரெக்கார்டிங் நான் கிடக்கு. இதுக்கு தான் நான் சோத்தையும் கறியும் பறி ஆக்குங்கடான் பாப்பா என்ன செஞ்சுக்கானு.
அதுதானே நான் நல்ல உள்ளைய மாறினேன்.
தண்ணி வத்தி கொண்டு போகிறேன். இன்னும்
இங்கே ஒருத்தன் சோத்துக்கு உப்பு பார்த்தான் ப்ரோ, அதை நம்பி அவன் ஓகேன்ட்டான். அதை
ஓ அங்கே கொட்டின போ.
கொட்டின போதே தூக்கி இங்கே சிக்கனை மாத்துங்கடா இல்லைக்கு. டேய் இங்கே வெறும் சோறு மாட்டான், சிக்கனா காலில் எங்கடா
நீ இப்போ அடுத்து தம்ப போறா.
வருண்டா இருடா. இவன் ஒரு சிக்கன் சிக்கன்
ஏன் ப்ரோ சுடுதா அவரு?
இந்த அவனை பெரிய
நான் தூக்கி கொட்டினோம்ல.
துப்புரா சுட்டுது இல்லை ப்ரோ. தூக்கி பாருங்க.
ஏண்டா அப்படி ஓட்ட போறீங்க? இருங்கடா.
டேய் புள்ள சாப்பிடணும். கொட்டி அணியாமாக்கப்படா.
அது நான் சாப்பிடுவேன்.
சரி அப்புறம் கொட்டிக்கோ.
கொட்றா ப்ரோ, கொட்றா கொட்றா.
முட்டோடு
என்ன விழுந்தான் சரிதான்.
அப்படியே வை, அப்படியே வை. அது அவ்வளோதான்.
சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
அங்கே கிழவி
கங்குவாட அடுவே பார்த்தீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முட்டை கிடாது ப்ரோ.
நம்மள்ட்ட கணக்கா இருக்கும்.
இங்கே பண்ணி லெவன் அப்படி மாறு.
இதுக்கு மேலே நம்ம நின்றா
கொடுத்து வரேன் இல்லை.
நீ தான் இதை அடுத்த கடைசியா வரட்டு வாங்க சாப்பிடுவாங்க. ஒன்று இது போட்டு ரெண்டு
ம்
கொண்டு போய் ஷேர் பண்ணுற போய் பார்த்துட்டு வா.
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்ட களைப்பில் எங்கே ஒருத்தன் படுக்கான் சாப்பிட்டு.
சாப்பிட்ட களைப்பில்
இந்த முடி எடுப்பாங்களேடா இந்த கையில எல்லாம் இருந்து.
ஆ ஆ சொல்லு மச்சான், என்ன மச்சான் சொல்ல வந்து நீ சொல்லு.
நான்
கேமராவுக்கு முன்னாடி கதை
கேமராக்கு முன்னே கதைக்க மாட்டான்.
இது கேமரா ஆக்ஷன் மேடம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்படி கொஞ்சம் நித்திர கொண்டு போட்டு தூக்கிட்டு வீட்டை போகிறதுக்கு மேலே உங்களை கடற்கரையில் வந்து சுற்றி காட்டி தான் போவோம் நாங்கள்.
வீட்டை போதான்
யாருங்க பாவம் எங்களுக்கு சமைச்சு தந்த ஜீவன் படுக்காரு, என்ன செய்யற நீ படுக்கட்டும்.
எல்லாரும் என்ன செய்ய போறேன் சொல்லுங்களேன்.
சமையல் இல்லை, ஒரே ப்ரோ போகிறதா.
என்னையெல்லாம் காட்டுறாங்க. நான் என்ன
சரி ஒன்றும் செய்யல, இளநீ இளநீ ஆயிடா ப்ரோ. நீ அடுத்த கட்டம் இளநீ ஆகி வரந்த பின்னுக்கு இருக்கிறவர் அறிவனாடா.
கடைசியாக ஃபைனலாக இளநி ஃப்ரெண்ட்ஸ்.
முடிஞ்சுட்டானுகள் கலவரத்தை தானுகள்.
இப்போ எல்லாம் முடிஞ்சு கடைசியாக எங்கே கடற்கரை பக்கம் களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தேங்காய்க்கு 240 ரூபா.
தேங்காய்க்கு எவ்வளோ ப்ரோ?
240.
தேங்காய்க்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இலங்கையில் இப்போதைக்கு 240 ரூபா போதாம். நம்மளோட தென்னை மரம் கிடக்கிறதால நமக்கு தெரியுது இல்லை.
கொஞ்சம் உப்பு அரிக்குது, எனக்கு பிஞ்சாந்துட்டோம்.
இதை இயற்கை என்ன இயற்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்காரு வேலை பார்த்துக்கொள்ளுங்க.
அவன் தான் கலவரத்தில் ஆள், நான் இல்லை.
எங்களோட கங்குவா.
இது இது எல்லா இடத்துலையும் நான் தான் சொல்கிறேன், நான் தான் இல்லைப்படா.
கங்குவா எப்படி ஆஞ்சிங்க? கங்குவா ஏன் பேர் வச்சுட்டா? அவர் அந்த மலை துண்டுக்குள்ள அவர் ப்ராப்ளம் ஆகிட்டாரு.
அந்த ஓடி போன முதல்ல கையில் பிடிச்சி பால் பிடிச்சி எடுத்தவர்.
வாழை படி தோல் அடிச்சிருந்தாரு முதல்ல.
தோல் அடிச்சு தந்த நான் நிறைய இருக்கிற இவ்வளோ.
எடிட்ல இருந்து வைக்கிறாரு.
ரைட்டா?
ஃப்ரெண்ட்ஸ் வந்து இங்கே இருக்கு. அடுத்தது கிடச்சிட்டு எங்களுக்கு திரும்பி அதுவும் தெம்பிலியாக கிடச்சிருக்கு. தேங்காய் போகிற விலைக்கு பார்த்தீங்களா கடற்கரை ஓரமாக எங்களுக்கு தெம்பிலிலாம் கிடைக்குது.
பலவக்காரனை கண்டுபிடிக்கான் இல்லையா? பெரிய போட்டு காட்டி கொடுக்கணும்.
நீ விட்டாப்பா.
யார் அவ்வளோக்காரன்? இது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்குரியது எங்களை கங்குவா சொல்லிக்காரு.
ஏ நான் சொல்லலப்பா, பொய் பொய் பூராவுமே பொய்.
எங்களை கங்குவா யாரு இருந்தாலும் எங்க கங்குவாவை மீட் பண்ணுங்க வந்து வெட்டுறா ப்ரோ.
என்ன நான் பிஞ்சுன்னு நினைச்சிடாது முத்துடுறா.
முத்துலா
எந்த முகத்தை வெட்டி போட்டு
ஆமாம், அவரு
உன்னை காலை விட்ட அப்புறம் மொத்த விட்ட மாட்டேன் நான்.
யாரு யாரு முகத்தை ஓட்டி பண்ணணும் உங்களையா? நீ ஒரு அழகாட்டா, உனக்கு தான் பேசி கொண்டிருக்க எல்லா பக்கத்தாலும் வளர்ச்சி.
கூட
என்ன ப்ரோ கூடாதா? முத்தலடா
தேங்காய்
தேங்காய்
அப்படி உரிச்சு வித்துடுவோமா? தெம்பிளி தேங்காய் சொல்லி 100 ரூபாய்க்கலாம்டா இப்போதைக்கு.
காத்திருந்து காத்திருந்து கால
அதை இந்த பாட்டுறா பாதி என்னடா இருங்க ஓட்டு
அங்க கூட இருக்கு பிஞ்சன்.
அதான் ட்ரெண்டிங் புதுசாக பட்டுறோம் நாங்கள் டிசைன்.
டிசைன் விட்டாடா ப்ரோ?
எங்கிட்ட கோர்ஸுக்கு நாங்கள் சொல்லிதான்
என்ன கோஸ்?
என்ன வெட்டுறாது
நீ கோசை தான் நீ கொடுப்பா.
பட்டுறதுக்கு. டேய் கஷரா அப்பயே அதெல்லாம் தூக்கி போறான் மாறன்.
கோஸ் கொடுக்க மாட்டாங்க, கோஸை கொடுத்துருவாங்க.
முக்கியார் இல்லை நீ பக்கிறதுக்கு ஏதாவது அபத்து எடுக்காண்டு.
அப்படியால
கத்தி தான் நான் மட்டும் இருக்கேன்.
இதெல்லாம் பார்த்து குரங்கு தோத்து ஓடிடுமேடா. இங்க அடுத்தது பாப்பா, அடுத்த நெய் வேண்டி கங்குவா கங்குவா எனக்கு தெரியல. வாடா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வாங்க 11
மறுபடியும் சொல்றேன், நான் வரமாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து போகிற தருணம் வந்துட்டு அதால் பார்த்தீங்கன்னா நம்ம கடற்கரையும் பார்த்துட்டு போவோம்.
பூமி சாட்சியா சொல்றேன். காட்டுக்குள்ளால போறா
காட்டு வழி பயணம் மச்சான் வா.
ஒத்தடி பாதை அதாவது
இதை ஒத்தடி பாதை சவுக்கு மரமே மாந்தி போயிட்டேடா அப்படியே
அது பட்டுட்டுடான்.
பட்டுட்டெல்லாம் என்ன பாருங்க. இதெல்லாம் பத்த காடாக இருந்தது இப்போ உண்டு எங்கள் ஆள். இங்கேருந்து பார்த்தா அங்கே தெரியுது, இங்கேருந்து பார்த்தா அங்கே தெரியுது, எல்லாம் தெரியுது.
இதை ஒட்டி அடிக்காது என்ன
அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுற பாதவா.
இங்க பிஎம்
இங்கடா
சொல்லுங்க. இது என்ன மரம் இது?
எதிரா என்ன மறந்துடலடா இது. இதா இருக்கு மச்சான் வழி வா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடற்கரைக்கு வந்துட்டோம். இன்றைக்கு இவ்வளோ அமைதியாக இருக்கு கடல். இந்த பைக்கை கொண்டு எங்கே கொண்டு வச்சுக்கானு தெரியுதா? ஒரு பைக்குன்றது யாரும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து சும்மா ஒரு ஃபன்னாக எடுத்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்தா நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்களோ அந்த அட்டுழியம் தான் பண்ணியிருக்கோம். மற்றபடி யாரையும் மனசை காயப்படுத்தும் மாதிரிலாம் இல்லை. எங்கடா ஆஸ்திரேலியா தீவுக்குள்ள அந்த மாதிரி இருக்கீங்க, வாங்கடா. யாருங்க ஒரு தீவு மாதிரியே இருக்கு இங்க வாங்க. சும்மா கடல் வருது, சுனாமி வருது, சுனாமி வருதுலாம் சொல்லி தெரியும், ஒன்றையும் நம்பாதீங்க. டிசம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் வந்தா எப்படியுமே மழையில் வரும். என்ன கடல் வருது, அது ஒரு
ஏய் பையன் பைக்கை வச்சு புடிங்க நானு.
சமைச்சு கலைச்சு வாராங்க அந்த கட்டத்துல. எங்கடா ஒரு ஜீவன காலில் இத்தடா பாரு, குரங்கெல்லாம் தோத்து போயிரு வர்றா.
பாரு இங்க பாரு.
பெல்ட்டி ஆட்டி வாப்போம், அடிச்ச பெல்ட்டியே ப்ரோ, அட்ரா பெல்ட்டி உண்டு. என்ன எடுத்துறீங்க பேரு? கிளிக்கனே கிளிக்கு இப்பயே புக் பண்றான். என்ன ஓடு கனவா ஓடு
கனவாய் ஓடு. கனவாய் ஓடு.
ஓடு ஓடு. கடற்கரைக்கு குப்பை குளங்கள்லாம் கரையாத்திருக்கேனே.
அது வெள்ளம் தானே.
போட்டு அங்கறது வெளியே
வெள்ளம் வந்தான் நண்பா. நீ வடியான ஆள் மச்சான், நீ வா மச்சான்.
டேய் இதை காஞ்சித்துடா, காஞ்சித்துடா. அது
அது சாப்பிடுவாங்க.
சின்ன ஓடு சீக்கிரம்.
போட்டை அவ்வளோ தூரம் தள்ளி வச்சுக்கான பாத்தியா, அவ்வளோ தண்ணி வந்து தெரியுது.
அந்த போட் செய்யறான்.
எந்த போட்டுரா?
அந்த போட்டுக்குள்ள இருக்க.
ஏய், இன்ஜின் போட்டு வந்துருக்கடா வெளியே. இப்போ
ஓ இருக்குதானே.
இன்ஜின் போட எப்படி ஓடுறது?
இந்த சொல்ற இல்லை, நான் இதுக்கு பார்க்க வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு ஃபன் பண்ணுற மாதிரி தான் வீடியோ எடுத்துக்கோம். யார் மனதையும் புண்பட்டிருந்தா
ஃபன் பண்ணல, மொக்க பண்ணவனு.
யாரு ஒன்றும் இல்லைண்ணே, அது நீ சொல்கிற சரிதான். எங்கள் தலையை சரியாக தான் இருக்கும்.
நீங்க மட்டும்தான் ஃபன் பண்ணணும்.